யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் உள்ள ஊடகவியலாளர் ஒருவரின் வீட்டின் மீது வன்முறை கும்பல் ஒன்று தாக்குதல் நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. இந்த சம்பவமானது இன்று அதிகாலை 12:30 மணியளவில் அச்சுவேலி பத்தமேனி காளி கோயிலடியைச் சேர்ந்த தம்பித்துரை பிரதீபன் என்ற சுயாதீன ஊடகவியலாளரின் வீட்டின் மீது நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது வீட்டில் நின்ற மோட்டார் சைக்கிள் மற்றும் ஆட்டோ வாகனங்களுக்கு உடைமைகளுக்கும் தீ வைத்து கொளுத்தப்பட்டுள்ளதுடன் உடைமைகளும் சேதமாக்கப்பட்டுள்ளன.
வந்துட்டேன்.
இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை அச்சுவேலி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இந்த கதவை திறந்து பார்த்தோன்னா இந்த அதில் நிற்கிறாங்க. அடிச்சு வச்சு ரெண்டு மூணு இருக்கிறான் நிற்க, ரெண்டு மூணு பேர் நிற்கிறாங்க.
நான்லாம் திரும்பியே போனது.
நேர போகிறாங்க.
காலாணிக்காடு.
ம், நேர போடுங்க. அது நான் எனக்கு
மூணு சைக்கிள்.
இப்போ எரிஞ்சு எரிஞ்சது இல்லை.
புறத்த டைமுக்கு வந்துருக்குறீங்க.
உழைச்சி கொண்டு.
சாமான்கள் எல்லாம் அடிச்சு கண்ணாடி எல்லாம் அடிச்சு வச்சு போட்டு விட்டேன். நோ, சரி சரி சரி, எனக்கு ஒரு சந்தேகமும் இல்லை. லெட்டர்.
தண்ணி அடிச்சு போட்டு தான் பிடிக்கலாம். தோட்டங்களில் போனால் பிடிக்கலாம். ஆனால் இவங்க போக மாட்டாங்க. தண்ணி வச்ச தண்ணி போட்டு.